Vairanenjam, Vairanenjam.
இந்த ஆள் மட்டும் வரலனா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருக்க வேண்டாம். சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியுதா? பசி வேற எடுக்குது.
பெரியய்யா முன்னாடி வைத்தீஸ்வரி நடிக்கிறதுக்கு நாமளும் பட்டினி கிடக்க வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி உட்கார்ந்துருக்கா பாரு வைத்தீஸ்வரி.
நல்லா நடிக்குதுங்க ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு. பெரிய ஆளா இருப்பா போல் இருக்க.
என்னடா யோசிக்கிற?
யார் நானா? முதல்ல உன் மைண்ட் வாஷ் நிறுத்து, என் காது வரைக்கும் கேக்குது.
டேய் சுமாரா. வைத்தீஸ்வரி,
எவ்வளவு நேரம் தாங்க வைர முகத்தையே பார்த்துட்டு இருக்க முடியுது? இந்த குளத்துல அவனை பார்க்க மனசு கேட்க மாட்டேங்குது. சாப்பிட கூட பிடிக்கல.
ஐயா, அம்மா காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல. சாப்பிட வாங்கம்மா சாப்பிட வாங்கம்மான்னு கெஞ்சி பாக்குறேன், வரமாட்டேங்கிறாங்க. ஐயோ
எதுக்கு? அதான் டாக்டர் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொன்னார்ல. வா வா வைரத்தை பார்க்கலாம்.
ரெண்டு என்னமா நடிக்குதுங்க, அப்படியே நசுக்கணும். இந்த வர்றேன்.
வணக்கம் சமந்தி, எப்படி இருக்காமா பையன்?
நல்லா இருக்கார் மாமா.
அப்பா
வைரம் நல்லா ஆயிட்டடா.
எல்லாம் கடவுள் புண்ணியம்தான் வைரம். சக்தியோட நம்பிக்கையும் பாசமும் தான் உன்னை பொழைக்க வச்சிருக்கு. சாப்பிடாம தூங்காம sakthi உன் பக்கத்திலே இருந்து உன்னை கவனிச்சுண்டா.
ரொம்ப நன்றி sakthi.
என்னங்க?
நீ தான் என்னை காப்பாத்திருக்க, ரொம்ப நன்றி.
நன்றியா? எனக்கு எதுக்குங்க நன்றி எல்லாம்?
டேய், sakthi மட்டும் இல்லடா, சித்தி கூட தான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. சரியா சாப்பிடவே இல்லடா. உனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி எங்க எல்லாருக்கும் ஒரே பதட்டம்டா. உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கோம். நம்ம சக்தியோட மாமா ஜீவா அவரு இங்கேயே தான் இருந்தார். நீ அட்மிட் ஆன நேரத்துலேருந்து.
உதவி பண்ணவாள காலம்பூரா நினைக்கணும்னு மாமி அடிக்கடி சொல்லுவா. ரொம்ப நன்றி.
என்னங்க இது? இது என்னோட கடமைங்க.
எப்படியோ மாப்பிள்ளை குணமாயிடுச்சு, அது போதும்.
ஆ
பா, நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன்னு சொல்லி என்னை பார்க்க வந்தேளா?
பின்ன நீ இப்படி இருக்கும் பொழுது நாங்க எப்படிடா இருக்க முடியும்?
அப்பா, தம்பி சார் தான்.
டேய் டேய், தம்பி சாரா?
என்
தம்பி சார், தம்பி மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கான் பாருங்க. அவனை விடுறா, அமெரிக்கால இருக்கான். நான் அவனை அங்கே வர சொல்லிட்டு உனக்கா இங்கே நான் வந்துட்டேன்.
என்ன இவ்வளோ கூட்டம்?
அது நான்
அவரை ரெஸ்ட் எடுக்க விடுங்க. யாராவது ஒருத்தர் மட்டும் இருங்க. என்ன மிஸ்டர் மாணிக்க விநாயகம்?
அது ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் வைரம்னா உயிர்.
இருக்கட்டும், இருந்தாலும் அவர் அதிகமா பேசக்கூடாத.
டாக்டர், அவருக்கு சாப்பிட என்ன கொடுக்கலாம்?
வெஜிடபிள் சூப் கொடுங்க. பேஷண்ட்டை சுத்தி இவ்வளோ பேர் இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு எல்லாரும் புறப்படுங்க ப்ளீஸ்.
நான் வேணும்னா என் புள்ள பக்கத்திலே இருக்கேன், நீங்களாம் போங்க.
வேண்டாம் அத்தை, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
sakthi, நீ தான் ஹாஸ்பிட்டலே கெதின்னு கிடக்குற. நான் இருக்கேன், நீ போயிட்டு வா.
நீங்க கூட தான் என் கூடவே ஹாஸ்பிட்டல்ல இருந்தீங்க. பரவாயில்ல மாமி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க.
சரி, அவளே பார்த்துக்கிட்டுமே, வாங்க போலாம். பார்த்துக்க. ம்.
sakthi பாத்துக்கோ.
வரமா sakthi.
வரே வைரம்.
sakthi, உட்காரு sakthi. sakthi.
டேய் அண்ணாமலை, டேய் அண்ணாமலை,
ஐயா இதை வந்துட்டேன் ஐயா. ஐயா ஆ கூப்பிட்டு வந்து தான் வர்றேன்.
ஏன்டா கூப்பிட்டா உடனே வர மாட்டியா? போடா, போய் காஃபி எடுத்துட்டு வா. எழுத்து பேசுறான், போ,
ஆ
அம்மா அம்மா, இங்க வாங்க, இங்க வாங்களேன். அங்க பாத்தீங்களா, ஐயா ரொம்ப கோவமா இருக்காரு.
ஐயா காப்பி இல்லை சூடு ஆறிடும்.
வச்சுட்டு போ. எனக்கு தெரியும்டா, சூடு ஆறுனா ஆறட்டும், வெயிடா. இந்த சூடு ஆறவே ஆறாது.
இந்த ஆள் எதுக்கு இவ்வளவு டென்ஷனா இருக்காரு? நடு வீட்டுல இப்படி நடந்துட்டு இருந்தாலே பிரச்சனையா தான் இருக்கும்.
அம்மா போய் என்னன்னு கேளுங்க, போங்க.
என்னங்க, ஏன் டென்ஷனா இருக்கீங்க? என்னங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
வைத்தீஸ்வரி, உனக்கு எனக்கு வேண்டாதவங்க யாராவது இருக்காங்களா? எதிரிங்க யாராவது இருக்காங்களா?
நமக்கு யாருங்க எதிரி இருக்கா? அப்படிலாம் யாரும் கிடையாதுங்க.
அப்ப எதுக்காக எவனோ ஒருத்தன் நம்ம வைரத்தை ஆளை வச்சு அடிச்சிருக்கணும்? நம்ம பையன் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னா அதுக்கு முகம் தெரியாத யாரோ ஒருத்தன் தான் காரணம்.
என்னங்க சொல்றீங்க? வைரத்தை அடிச்சிருக்காங்களா? ஒண்ணுமே புரியலீங்க. மனசெல்லாம் படபடன்னு அடிச்சுக்குதுங்க.
இப்ப கேட்ட உனக்கே இப்படி இருக்கே, விஷயத்தை கேட்ட உடனே எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
உங்களுக்கு யார் சொன்னது?
வர்ற வழியில நம்ம ஜிகே ஹாஸ்பிட்டல் டாக்டரை பார்த்தேன். அவர் தானே நம்ம வைரத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் சொன்னார், வைரம் உடம்பு பூரா உள்காயம் இருக்கான், யாரோ பலமா அடிச்ச மாதிரி. அது ஆக்சிடென்ட்டுக்கு முன்னால ஏற்பட்ட உள்காயன்றாரு. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வரும்பொழுது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்திருக்குமோன்னு ஃபீல் பண்றாரு.
கடவுளே, எந்த பாவி இப்படி ஒரு காரியத்தை பண்ணா?
எப்படி நடிக்கிறா பாரு வைத்தீஸ்வரி, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. இவளுக்கு சொல்லி அத்தரணும்.
வைரம் விவரம் இல்லாத புள்ள, அவனை இப்படி அடிக்கிறதுக்கு எப்படிங்க மனசு வந்திருக்கும்?
விஷயத்தை கேள்விப்பட்டதும் நான் எப்படி துடிச்சு போனேன்னு தெரியுமா? வைரத்தை நீயும் நானும் எவ்வளவு பாதுகாப்பா இத்தனை நாளா வளர்த்து வந்தோம். எப்படி வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு விரோதி, நம்ம குடும்பத்தையே அழிக்கிறதுக்கு வந்த ஒரு விரோதி? புரியல. யோசிச்சு பார்த்தா sakthi வைரத்தை படிக்க வைக்கிறதுக்கும் அவனை கம்பெனிக்கு கூட்டு போனதுக்கு அப்புறம்தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படின்னா இதெல்லாம் பிடிக்காதவங்க தான் இப்படி இவனை செஞ்சிருக்கணும். யோசிச்சு பாரு, வைரம் நம்ம கம்பெனிக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே இப்படி ஒன்று நடந்திருக்கு.
நம்ம கம்பெனிக்கு வைரம் போறான், இதுல யாருக்கு என்னங்க?
அதானே எனக்கு புரியல, ஒன்றும் புரியல. மண்டையை போட்டு குடைச்சிக்கிட்டு இருக்கேன். வைரத்தை கேட்கலான்னா அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். டாக்டர் வேற அவன் ரொம்ப இமோஷனல் டைப்பு, எக்ஸைட் பண்ணிடாதீங்கன்னாரு. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வைரம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததும் நான் கேட்கத்தான் போறேன், அவனும் எல்லாத்தையும் சொல்லத்தான் போறான். என் வைரத்தை அடிச்சது யாருன்னு எனக்கு தெரியட்டும், அப்ப புரியும் இந்த மாணிக்க விநாயகத்தோடைய உண்மையான குணம்.
என்ன வைத்தீஸ்வரி?
ஏய்,
ஆ, தப்பு தப்பு தப்பு. என்ன விஷயம் விபரீதமாயிருச்சுன்னு நினைக்கிறியா? இத பாரு, வைரம் மட்டும் தன்னை அடிச்சு போட்டது தம்பி சார்னு சொல்லிட்டா அவ்வளவுதான். இத்தனை வருஷமா பெரியயாவுக்கு தெரியாம நீ போட்டுக்கிட்டு இருந்த நாடகம் பளிச்சுன்னு அம்பலத்துக்கு வந்துரும்.
ஆனந்துகிட்ட சொன்ன வேண்டாம் வேண்டான்னு, இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதா இருக்கு.
இப்ப என்னம்மா செய்ய போற? சீக்கிரமா ஒரு முடிவெடு.
நானே குழப்பத்துல இருக்கேன், என்ன மேல மேல குழப்பாத. போ
அது இல்லம்மா.
போன்னு சொல்றேன்ல.
ம் ம் ம்
ஆ பாக்யம், என்ன கழுத்தை சுத்தி கயிறு இருக்கிற மாதிரி தெரியுது? உண்மை மட்டும் பெரியாய்க்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், தெருவில் நிற்க போறது ஆனந்த ஐயாவும் அம்மாவும் மட்டும் இல்லை, நீயும் தான். நீ பேசாம ஒன்று பண்ண, நிறைய சில்லற சார மாதிரி தட்டு ஒன்று ரெடி பண்ணிக்கியேன்.
எதுக்குடா
ஆ தெரியாதா உனக்கு? தாய் தந்த பிச்சையிலே
இந்த நரம்பனை முதல்ல ஒடிக்கணும். ச்சே!
இந்தாங்க. ஆ ஐயா மெல்ல அப்படியே எழுந்துருங்க ஐயா, மெல்ல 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 பார்த்து.
வைரம், மெதுவாக எந்திரிங்க.
ஆ
மெதுவா
சாஞ்சுங்க, வாங்க, மெதுவா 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 மெதுவா, அப்படிதான் அப்படிதான்.
இப்படி சாஞ்சு உட்காருங்க. பார்த்து
ஆ அப்படியே உட்காருங்க.
ம் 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 போது sakthi.
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ருங்க.
ம் ம் ஆ sakthi, எனக்கு இங்கே இருக்க பிடிக்கவே இல்லை. நம்ம நம்பாத்துக்கே போயிடலாமே. அப்பா தான் வந்துட்டு வரோம் இல்லையோ. தம்பி சார் இனிமேல் அடிக்க மாட்டார். நம்ம ஆற்றுக்கே போயிடலாமே.
டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் போகணும்.
ம், தினமும் இந்த ப்ரெட்டு பால் எனக்கு இங்கே இருக்க பிடிக்கவே இல்லை. போயிடலாம் நம்ம. அங்கே ஒரே மருந்து மாத்திரை வாசனையாக இருக்குது, நன்னாவே இல்லை, கெட்ட வாசனை.
இத பார் வைரம், நீ நன்னா நடந்ததுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலை விட்டு ஆத்துக்கு போக முடியும்.
நடக்கணுமா? வலிக்குமே.
வலிக்கத்தான் செய்யும் வைரம், முயற்சி பண்ணா முடியாதது எதுவுமே இல்ல. மெதுவா கால் எடுத்து தரையில வை.
ஐயோ வேண்டாம் மாமி, எனக்கு பயமாக இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பய
முதலாளி முதல்ல கால் எடுத்து தரல வைங்க. எங்க முதலாளியால முடியாது எதா இருக்கா? வாங்க.
அப்படிங்கிறியா?
ஆ
sakthi, நீ என்ன சொல்கிற? நான் நடக்கணுங்கிறியா?
மெதுவா கால் வச்சு நடங்க.
வாங்க வைரம், ட்ரை பண்ணலாம்.
ஆ
நீ எப்படி வா sakthi, என்ன அப்படி வந்து பிடிச்சிக்கோ. அப்பா
ஆ மெல்ல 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 முதலாளி,
ஐயோ,
மெதுவா இந்த கையை பிடிங்க.
மெல்ல மெல்ல பார்த்து, அப்படிதான் அப்படிதான், மெதுவா மெதுவா. ஆ ஆ ஆ
எந்திரிங்க.
அது மெதுவா.
ஆ, தரையில நன்னா ஊனு. அப்படிதான் மெதுவா, அப்படிதான் அப்படிதான்.
ஐயோ ஐயோ, sakthi, நடக்கிற மாதிரியே தெரியல எனக்கு. காலில் உணர்ச்சியே இல்லை, கால் தரையில படுற மாதிரியே தெரியல எனக்கு. ஐயோ sakthi, பயமா இருக்கு. ஐயோ என்னமோ ஆயிடுத்து, எனக்கு பயமா இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா sakthi, எனக்கு எதுவுமே தெரியல. ரெண்டு காலையுமே உணர்ச்சியே இல்லை sakthi. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு sakthi. எனக்கு நடக்க முடியாம போயிடுமோன்னு பயமா இருக்கு. ஐயோ நான் இனிமேல் என்ன பண்ணுவேன்?
மாமி, இப்ப என்ன பண்றது?
ஒன்னும் ஆகாது sakthi.
மாமா, நீங்க போய் டாக்டர் கூட்டிட்டு வாங்க.
ஆ, இதோ இதை போய் கூப்பிட்டு வந்துடுறேன். Excuse me doctor.
Yes.
வயிறை எந்திரிக்க ட்ரை பண்ணாரு, ஆனா ரெண்டு கால்லையுமே உணர்ச்சி இல்லைன்னு சொல்றாரு. கொஞ்சம் வந்து பாக்குறீங்களா?
நர்ஸ், அந்த ஹேமர் எடுத்துட்டு வாங்க.
டாக்டர், Okay doctor.
Doctor doctor எனக்கு ரெண்டு காலும் போயிடுத்து நினைக்கிறேன். எனக்கு உணர்ச்சியே இல்லை, பயமா இருக்கு டாக்டர். ஏதாவது பண்ணுங்க doctor.
Don't worry, don't worry.
Doctor, எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொன்னீங்களே.
பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. கொடுங்க.
sakthi, என்னாச்சு sakthi? எனக்கு
ஒன்னும் ஆகாது, பயப்படாதீங்க.
தொடர மாதிரி உணர்ச்சி ஏதாவது தெரியுதா?
ஒண்ணுமே இல்லை டாக்டர்,
இப்ப குத்துற மாதிரி ஏதாவது உணர்ச்சி தெரியுதா?
எதுவுமே தெரியல. எனக்கு பயமா இருக்கு, எனக்கு காலே போயிடுது. இனிமே என்னால் நடக்கவே முடியாது sakthi.
என்ன டாக்டர் இது?
அந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை கொஞ்சம் எடுங்க.
ஆ இதோ டாக்டர்.
எனக்கு பயமா இருக்கு sakthi. மாமி, என்ன மாமி இது?
ஐயோ, பாம்பு வந்துருச்சு.
ஐயோ அப்பா, ஐயோ sakthi வா, ஓடி போயிடலாம்.
ஓடுங்க ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க, பாம்பு வந்துருச்சு, ஓடுங்க.
ஐயோ வாங்க மாமி, ஓடி போய் எல்லாம்
இப்போ உங்க கால்ல அந்த உணர்ச்சி ஏதாவது தெரியுதா?
நன்னா தெரியுது டாக்டர்.
Very good.
என்னால நடக்க முடியறது, நிக்க முடியறது.
டாக்டர்,
நான் பாம்புன்னு பொய் தான் சொன்னேன். இது ஒரு வகையான சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட். வைரத்துக்கு நல்லபடியா ஆபரேஷன் நடந்து முடிஞ்சிருந்தாலும் எங்க நம்மளால எழுந்து நடக்க முடியாம போயிடுமோன்னு அவர் மனசுக்குள்ள பயம் இருந்திருக்கு. அந்த பயத்தால தான் என்னால எழுந்து நடக்க முடியாத டாக்டர்னு அவர் சொன்னதுக்கான காரணம். அவர் மனசுக்குள்ள இருக்கிற அந்த பயத்தை நீக்கிட்டா he is perfectly all right. அதனால தான் நான் அப்படி செஞ்சேன். மனுஷனுக்கு பயம்தான் நோயே, நம்பிக்கை தான் மருந்து.
இனிமே அவருக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. கூடிய சீக்கிரத்துல எழுந்து அவர் நல்லபடியா நடப்பாரு.
ரொம்ப நன்றி டாக்டர்.
ஆமாம், நான் கூட நன்றி சொல்லிக்கிறேன் டாக்டர். நமஸ்காரம்.
இது என்னுடைய கடமை. Take care.
ஒரு நிமிஷம், நான் ஆடியே போயிட்டேன்.
ஆமாம், நான் கூட பயந்தே போயிட்டேன். ரொம்ப நல்ல டாக்டர் இல்லை?
மலை போல வந்தது பனி போல விலகும்னு சொல்லுவா. அதே மாதிரிதான் இப்போ வைரத்துக்கு வந்த கஷ்டம் விலகிடுத்து. இன்னிலேருந்து என் வைரமும் சக்தியும் சேமமா இருப்பா, நன்னா இருப்பேள்.
இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?